சேமிப்பு அப்படின்னாலே பொதுவா எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது ஃபர்ஸ்ட் post office சேவிங்ஸ் மட்டும்தான். ஏன்னா அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் மக்கள் எல்லாருமே சேவிங்ஸ்னாலே ஃபர்ஸ்ட் போஸ்ட் ஆஃபீஸ்ல தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆனா இன்னும் கூட நிறைய பேருக்கு போஸ்ட் ஆஃபீஸ்ல இவ்வளோ ஸ்கீம்ஸ் இருக்கா, அதுக்கு இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்கா அப்படிங்கிறது கூட நிறைய பேருக்கு இன்னும் தெரியல. அதுவும் பெண் குழந்தைகளுக்கு, சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு சூப்பரான ஸ்கீம்ஸ்லாம் இதுல இருக்கு. வணக்கம், நான் ஹேமா அமர்நாத் பேசுறேன். நான் இப்ப சொன்ன மாதிரி இந்த post office டீடைல்ஸ் எல்லாம் இந்த வீடியோல சூப்பரா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்க போஸ்ட் ஆஃபீஸ்ல ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணிடுங்க. இதுல நீங்க மினிமம் பேலன்ஸ் 500 ரூபாய் மெயின்டைன் பண்ணா போதும். உங்க சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல இருக்கிற பணத்துக்கு வருஷத்துக்கு 4% வட்டி போஸ்ட் ஆஃபீஸ்ல இருந்து கொடுத்துருவாங்க. இது உங்க post office அக்கௌண்ட்லயே வந்து சேர்ந்துரும். நமக்கு ATM card, e banking, mobile banking இந்த ஃபெசிலிட்டி எல்லாம் கொடுத்துருவாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம போஸ்ட் ஆஃபீஸ்ல என்னென்ன சூப்பரான சேவிங்ஸ் ஸ்கீம்ஸ்லாம் இருக்கு அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்க்கலாம். National savings time deposit account, இது ஒரு பிக்சட் டெபாசிட் அக்கௌண்ட். இதை எஃப்டின்னு சொல்லுவாங்க. இதுல ஒரு வருஷத்துல இருந்து 5 வருஷம் முடிய நமக்கு எவ்வளவு வருஷத்துக்கு வேணுமோ அந்த வருஷத்துக்கு நம்ம இதுல பணத்தை போட்டு வச்சுக்கலாம். வட்டி பாத்தீங்கன்னா அதிகபட்சம் 7.5% இந்த 5 வருஷம் டெபாசிட் பண்ண பணத்துக்கு கொடுத்துடுறாங்க. வருஷத்துக்கு ஒரு முறை இந்த வட்டி பணம் நம்ம post office சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல வந்து சேர்ந்துரும். இந்த 5 வருஷம் பிக்சட் டெபாசிட்டுக்கு income tax act 80C section படி நீங்க இன்கம் டேக்ஸ் எக்ஸம்ஷன் வாங்கிக்கலாம். அதுவும் நமக்கு ஏதாவது அவசர தேவைக்கு பணம் தேவைன்னா இந்த எஃப்டியை பிளட்ஜ் பண்ணி, அதாவது அடமானம் வச்சு நமக்கு தேவையான பணத்தை இந்த போஸ்ட் ஆஃபீஸ்லயே நம்ம வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் ரெக்கரிங் டெபாசிட், அதாவது ஒவ்வொரு மாசமும் நம்ம ஒரு குறிப்பிட்ட தொகையை சேமிச்சுக்கிட்டே வர்றது ஆர்டின்னு சொல்லுவாங்க. இந்த ஆர்டி ஸ்கீம்ல நாம ஒவ்வொரு மாசமும் பணத்தை கட்டிட்டே வரணும். இதுல மினிமம் நீங்க 100 ரூபாயில இருந்து ஆரம்பிக்கலாம். டோட்டலா 5 வருஷத்துக்கு ஒவ்வொரு மாசமும் நீங்க இதுல பணம் கட்டிட்டே வரணும். நம்மளால மாசத்துக்கு எவ்வளவு கட்ட முடியுமோ, உதாரணத்துக்கு 1000மோ 2000மோ 5000மோ இந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளவு கட்ட முடியுமோ அந்த தொகையை நாம இதுல சேவிங் ஸ்கீம்ஸ்ல கட்டிட்டே வரலாம். இதுல வருஷத்துக்கு 6.7% வட்டி கொடுக்குறாங்க. Next senior citizen saving scheme. இது வந்து சீனியர் சிட்டிசன்ஸ், அதாவது 60 வயசு கடந்தவங்க இந்த ஸ்கீம்ல இன்வெஸ்ட் பண்ணலாம். மினிமம் 1000 ரூபாயில இருந்து மேக்சிமம் 30 லட்சம் வரைக்கும் அவங்க இதுல இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸ்பெஷலா சீனியர் சிட்டிசன்ஸ்க்குனே இதுல 8.2% வரைக்கும் வட்டி கொடுக்கறாங்க. அண்ட் இது 5 வருஷத்துக்கு பிக்சட் டெபாசிட்டா இருக்கும். 3 மாசத்துக்கு ஒரு முறை இல்ல மாசத்துக்கு ஒரு முறை இந்த வட்டி பணம் நம்ம post office சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். 5 வருஷம் கழிச்சு நம்ம இந்த அசல் பணத்தையும் எடுத்துக்கலாம். இல்ல நீங்க ஒருவேளை வந்து இந்த பணத்தை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி இந்த ஸ்கீம்லயே நீங்க போடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இன்னும் 3 வருஷம் நம்ம இதுல எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். நிறைய பேருக்கு 60 வயசுல ரிட்டையர்மெண்ட் அப்போ அவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்டா ஒரு லம்சமான அமௌண்ட் கொடுப்பாங்க. அந்த பணத்தை இந்த ஸ்கீம்ஸ்ல போட்டுட்டாங்கன்னா அவங்களுக்கு மாசத்துக்கு ஒரு முறையோ இல்ல 3 மாசத்துக்கு ஒரு முறையோ அந்த வட்டி பணத்தை அவங்க ரெகுலரா வாங்கிக்கலாம். நான் சொன்ன இப்போ இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்லாம் இப்போ கரண்ட்ல இருக்கிற இன்ட்ரெஸ்ட் ரேட்டுங்க. நீங்க இன்வெஸ்ட் பண்ண போறப்போ என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க அப்போ இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க.
ஏன்னா இது எப்பவுமே சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். Next national savings monthly income scheme. ஒரு லம்சமான அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணி நாம இதுல ஒவ்வொரு மாசமும் வட்டியா வாங்கிக்கலாம் இந்த ஸ்கீம்ல. இதை நம்ம இண்டிவிஜுவலாவோ இல்ல ஜாயிண்ட் ஹோல்டராவோ நாம இதை ஆரம்பிச்சுக்கலாம். நீங்க இண்டிவிஜுவலா ஸ்டார்ட் பண்றீங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சம் 9 லட்சம் ரூபாய் நீங்க இதுல இன்வெஸ்ட் பண்ணலாம். நீங்க ஜாயிண்ட் ஹோல்டர்ஸா ஸ்டார்ட் பண்ண போறீங்கன்னா அப்போ உங்களுக்கு 15 லட்சம் வரைக்கும் நீங்க இதுல இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்கீம்ல உங்களுக்கு 7.4% வட்டி கொடுத்துடுறாங்க. 10 வயசுக்கு மேல இருக்கிற மைனர் பேர்ல கூட நீங்க இந்த ஸ்கீமை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அடுத்து நேஷனல் சேவிங்ஸ் சர்டிபிகேட். இதுவும் ஒரு லம்சம் அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ற ஸ்கீம் தான். இது 5 வருஷத்துக்கான ஸ்கீம். இதுல 7.7% வட்டியும் கொடுத்துடுறாங்க. இதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு 5 வருஷம் கழிச்சு வர்ற வட்டிய கூட்டு வட்டியா நமக்கு கால்குலேட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப நம்ம ஒரு 10 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம்னா அதோட வட்டி பணம் ஒரு வருஷத்துக்கு 77,000 ரூபாய் வந்திருக்கும். அது ரெண்டுத்தையும் கால்குலேட் பண்ணி 10,77,000 கூட்டி அந்த பணத்துல இருந்து ரெண்டாவது வருஷத்துல இருந்து நம்மளோட வட்டி பணம் ஸ்டார்ட் ஆகும். இந்த மாதிரி நீங்க 5 வருஷம் ஃபுல்லா எந்த அளவுக்கு பணத்தை போட்டு வச்சிருக்கீங்களோ அந்த வட்டி பணம் இதோடவே சேர்ந்து உங்களுக்கு கூட்டு வட்டியா கிடைச்சிரும். இந்த கூட்டு வட்டி முறையில நம்மளோட வட்டி பணம் சேர்ந்துகிட்டே போய் 5 வருஷம் கழிச்சு நம்ம கூட்டு வட்டியோட எல்லாமே சேர்ந்து நம்ம அசலோட சேர்ந்து நம்ம திரும்பி எடுத்துக்கலாம். இதுல குறைஞ்சது நீங்க 1000 ரூபாய் வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணலாம். மேக்சிமம் லிமிட்டே இல்லைங்க. இந்த ஸ்கீம்ல இன்வெஸ்ட் பண்றவங்களுக்கு income tax act 80C section படி நாம இன்கம் டேக்ஸ் எக்ஸம்ஷனும் வாங்கிக்கலாம். இப்ப பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட், இந்த ஸ்கீம்ல நம்ம மினிமம் 500 ரூபாயில இருந்து இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனா ஒரு பினான்சியல் இயருக்கு 1,50,000க்கு மேல நாம இதுல இன்வெஸ்ட் பண்ண முடியாது. 15 வருஷம் கழிச்சுதான் இந்த அசல் பணத்தை நம்ம எடுக்க முடியும். அது வரைக்கும் நமக்கு இந்த வட்டி பணம் ஒவ்வொரு வருஷமும் நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். என்னது 15 வருஷம் லாக்இன் பீரியடா அப்படின்னு யோசிக்கலாம். ஆனா இதுல ஒரு ஸ்பெஷல் இருக்குங்க. நமக்கு வர்ற வட்டிக்கு நமக்கு இதுல இன்கம் டேக்ஸ் கிடையாது. எந்த வகையான டெபாசிட்டுக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல கிடைக்கிற வட்டிக்கு இன்கம் டேக்ஸ் டெஃபினட்டா இருக்கும். ஆனா இதுல கிடைக்கிற வட்டிக்கு நமக்கு இன்கம் டேக்ஸ் கிடையாது. நமக்கு வட்டி 7.1% போஸ்ட் ஆஃபீஸ்ல இருந்து கொடுத்துருவாங்க. நம்ம அவசர தேவைக்கு இந்த ppf அக்கௌண்ட்ல இருந்து நம்ம லோன் கூட எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் kisan vikas patra. இது நம்ம போடுற பணம் டபுள் ஆகிற ஸ்கீம். இதுல நம்ம மினிமம் 1000 ரூபாயில ஆரம்பிச்சு எவ்வளவு வேணாலும் பணம் இன்வெஸ்ட் பண்ணலாம். No upper cap limit. இதுல 7.5% வட்டி கொடுக்குறாங்க. 115 மாசத்துல, அதாவது 9 வருஷம் 7 மாசத்துல நம்மளோட பணம் டபுள் ஆகிடும். அடுத்து சுகன்யா சம்ரித்தி திட்டம், அதாவது பொன்மகள் சேமிப்பு திட்டம் அப்படின்னு சொல்லுவோம். இந்தியன் கவர்மெண்ட் சில வருஷத்துக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டு வந்த திட்டம் இது. பெண் குழந்தைங்களுக்கு அருமையான திட்டம். இதுல நம்ம வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் 250 ரூபாயில ஆரம்பிச்சு அதிகபட்சம் 1,50,000 வரைக்கும் நாம சேமிக்கலாம். 10 வயசுக்கு கீழே உள்ள பெண் குழந்தைகள் பேர்ல அவங்களோட பேரண்ட்ஸோ இல்லை கார்டியன்ஸோ இந்த ஸ்கீமை ஸ்டார்ட் பண்ணலாம். வருஷத்துக்கு 8.2% வட்டி கொடுத்துருவாங்க.
ஒவ்வொரு நிதி ஆண்டும் இந்த பணம் நம்ம சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். இதில் கிடைக்கிற வட்டிக்கு இன்கம் டேக்ஸ் கிடையாது. 18 வயது பூர்த்தியான பெண் குழந்தையின் திருமணத்தின் போது இந்த பணத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். போஸ்ட் ஆஃபீஸில் சூப்பராக போயிட்டு இருக்கிற ஸ்கீமுங்க இது. உங்கள் வீட்டில் 10 வயசுக்கு கீழே இருக்கிற பெண் குழந்தைங்க இருக்காங்கன்னா உடனே நீங்கள் இதை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஏன்னா இதில் உங்களுக்கு 8.2% வட்டியும் கொடுத்துட்றாங்க. அந்த வட்டி பணத்துக்கு இன்கம் டேக்ஸும் கிடையாது. இந்த திட்டங்கள் மட்டும் இல்லாமல் இன்சூரன்ஸ், NPSன்னு சொல்கிற நேஷனல் பென்ஷன் ஸ்கீம், இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் இருக்குது. இதை பற்றி டீட்டெயிலாக நம்ம இன்னும் வேறு சில வீடியோஸில் பார்க்கலாம். என்னோட Think2Rich சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீம்ஸை பற்றி இன்னும் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் தாராளமாக எங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணலாம். Thank you for வாட்சிங் this video. Investments பற்றி நம்ம வரப்போகிற வீடியோஸில் இன்னும் நிறைய பார்க்கலாம்.